என்னையா சுப்பிரமணிய சிவம், இன்னைக்கு உமக்கு விடுதலை. இனிமேலாவது ஒழுங்காயும். நீர் பெரிய சுதந்திர போர் வீரர், யாரையும் பெரும் வியாதியா தான் வந்திருக்கு.
சரியப்பா சரி. பெற்றெடுத்த தாய் கூட இந்த கோலத்தில் என்னை பார்க்க பயப்படுவாள். இந்த கொடுநோயை விட கொடியதையா நம் நாட்டு பிடித்திருக்கும் அடிமை வியாதி. சுதந்திரம் ஒன்றுதான் அதற்கு மாமருந்து. அதை அடையும் வரை இந்த ஜீவன் ஓயாதையா, ஓயாது. வருகிறேன்.
என்ன வருகிறியா? மறுபடியும் இந்த வியாதியோட இங்க வந்து எங்க பிராணனை வாங்காதீங்க. போ.
ஐயா மன்னாரு வாரோம். என்ன இன்னும் ஆளை பிடிக்கலையா?
எப்படி பிடிக்கிறது? நீங்க எல்லாம் உதவுனா தானே.
அட போய
பேசாத. உண்மையை சொல்லிவிடு.
என்னையா இது, ஊரெல்லாம் சுத்துற உனக்கே தெரியலையே, வீட்டுல இருக்கிற பொம்பளைகளுக்கு எப்படியா தெரியும்? இல்ல எப்படி தெரியும்னு கேக்குறேன்.
கையக்கால ஆட்டாதே, லாக்கப்பல தள்ளுவேன். மாடசாமி இங்க அடிக்கடி வந்துட்டு போறதாக கேள்வி.
அவரு இங்க வர்றதே இல்ல. இதுதான் எங்க பதிலு. இம்முடுதேன்.
சிங்கம்மா, இப்ப உண்மை தன்னால வெளியே வரப்போகுது பாரு. கண்ணம்மா புருஷன் வர்றதில்லைன்னு சொல்றேன். இப்ப அந்த பொண்ணு ஒரு குழந்தைக்கு தாயாகி போச்சு. இதுக்கு என்னம்மா அர்த்தம்? உண்மையை சொன்னா உடம்பு எரியுதா?
ஐயா என்ன
நான் அப்போவே சொன்னேன் கேட்டையா? பாவிப்பு, அவரும் கட்டதும் இல்லாம என் பொண்ணை அனாதையாக்கி விட்டு போயிட்டானே. பிள்ளைவாள், மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளைவாள், உங்களுக்கு இன்னைக்கு விடுதலை.
நரகத்திலிருந்து எனக்கு விடுதலை.
என்னையா இது, 4.5 வருஷம் கழிச்சு விடுதலைன்னு சொல்றேன், கொஞ்சம் கூட சந்தோஷத்தை காணாம.
என்ன, என் நாட்டுக்கா விடுதலை வந்துவிட்டது? சந்தோஷப்படுவதற்கு சந்தோஷம்.
வாங்க பிள்ளைகள், வாங்க வாங்க.
அப்பாடா, 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் கூண்டு பறவையாக இருந்தேன். சுதந்திரத்தின் பெருமை மனிதர்களை விட பறவைகளுக்குத்தான் அதிகமாக தெரியும் பிள்ளைவாள். சரி, வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா இருக்கிறார்களா?
எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க. நான் தான் வர வேண்டாம்னு வீட்டுல இருக்க சொன்னேன். வண்டி கொண்டாந்துருக்கேன், வாங்க போகலாம்.
போகலாம்.
இந்த நன்றி கெட்ட ஜனங்களுக்காக உயிரே விடுறேன்னு நீங்க சொல்லுவீங்க. யாராவது உங்களை வரவேற்க வந்திருக்காங்களா?
பிள்ளைவாள், என்னை எல்லோரும் வரவேற்க வேண்டும் என்பதற்காகவோ மாலை போட வேண்டும் என்பதற்காகவோ நான் சிறைக்கு வரவில்லை. பிறந்த மண்ணின் விடுதலைக்காக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய கடமையைத்தான் நான் செய்தேன்.
இருந்தாலும் யாராவது ஒரு நாள் வந்திருக்காங்களா?
ஒருத்தர் ஐயா, ஒருத்தர். எங்கள் வீர தலைவரை வரவேற்க தமிழ்நாடே இங்கு வந்திருக்கிறது ஐயா.
யாரையா நீ? அவசரம் பாரு, முகத்தை பாரு. உணவு எதுக்க வந்துட்டா இல்ல பாப்பா.
கோபிக்காதீர் ஐயா, உயிர் உயிரை தேடி வந்திருக்கிறது.
தாங்கள்
உங்களுக்கு கூட என்னை தெரியவில்லையா பிள்ளைவாள்?
எனக்கு மிகவும் பழக்கப்பட்ட குரல் போல் இருக்கிறது. யார் நீங்கள்?
கட்டிழந்து களை இழந்து காய்ந்து சருகாக நிற்கும் நான் தான் உங்கள் சிவம்.
எங்கள் தேசபக்த சிங்கம் சுப்பிரமணிய சிவமா? வைர உடல் படைத்த வீர சிவமா இது? வெண்கல குரலால் வெள்ளையனை நடுங்க வைத்த வீர திலகமே, உனக்கா இந்த கதி? சிவம், சிவம், என்ன வெள்ளையன் சிறை கொடுத்த சீதனம் பிள்ளைவாள், சிறை கொடுத்த சீதனம்.
மாவீரன் போல உள்ளே போனேன், மயான பிணமாக்கி விட்டது மாட்டான் கொடுமை. உடலெல்லாம் செல்லரித்த சல்லடையாகிவிட்டது பிள்ளைவாள். அன்னை பாரதத்தாயின் திருப்பணி ஒன்றுக்காகத்தான் இந்த உயிர் ஊசலாடுகிறது பிள்ளைவாள், ஊசலாடுகிறது.
சிவம்,
சிவவாள், வேண்டாம் பிள்ளைவாள், வேண்டாம், என்னை தொட வேண்டாம் பிள்ளைவாள், என்னை தொட வேண்டாம். தொட்ட உடனேயே தொட்டிக் கொள்ளும் தொழுநோய். சிவம் மாசம் அறுபத்த உங்களை பற்றி வாட்டுகின்ற தொழுநோய் என்னையும் பற்றிக் கொள்ளட்டும்.
மீனாட்சி சுந்தரம், மீனாட்சி சுந்தரம், அண்ணாச்சி வந்துட்டாங்க, இங்க பாருப்பா.
சுந்தரம், சுந்தரம், இத பார்ப்ப அண்ணாச்சி வந்திருக்கிறேன்.
மிஸ்டர் யாரை ஏமாற்றுகிறாய்? நான் தலைவன் தம்பியடா, இந்நாட்டு தலைவன் தம்பி. என்னை ஏமாற்றாது.
ராஜா, சுந்தரம், என்ன தெரியல? நான் தான் சிதம்பரம்.
சிதம்பரம், சிதம்பரம் சிறையில் அல்லவா இருக்கிறார்? இங்கு எப்படி வந்தான்? ஏன் வந்தான்?
நான் விடுதலை ஆயிட்டேன்.
இல்லை, வெள்ளைக்காரனை அழிக்க வேண்டும், கவிழ்த்த கப்பலை எடுக்க வேண்டும், சுதந்திரத்தை வாங்கியாக வேண்டும். அப்போதுதான் சிறையில் இருக்கும் அண்ணன் வருவார். சிறையில் இருக்கும் அண்ணன் வருவார். 40 வருடம்.
கரை மீறிய வெள்ளம் வயலை அழிப்பது போல துயர் மீறிய வேதனை தம்பியின் அறிவையே தகர்த்து விட்டது.
குமுறேன்.
யாரது? கண்ணம்மாவா? வா தாயே வா. நீ யாரது உன் மகனா?
ஆமாங்க ஐயா.
வாடா குட்டி பயலே. மாடசாமி அப்படியே உருக்கி வைத்திருக்கிறாரே பயல். பலே பாண்டியா பலே. ஆமாம், மாடசாமி வரவே இல்லையா?
இல்லைங்க ஐயா, அன்னைக்கு போனவர் தான் குழந்தை முகத்தை கூட பார்க்க வரல.
அழாதே தாயே, மாடசாமி வீரன். அவனுடைய கடமை என்னவென்று அவருக்கு தெரியும். நிச்சயம் வருவார்.
நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது. இந்த வீட்டு வாழ்வு சந்தோஷமாக போகுது, சந்தோஷமாக போகுது. இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு தசை பிறக்குது, தசை பிறகு. இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு
சும்மா சத்தம் போடாத. இந்த
கண்ணம்மா,
என்னது?
கண்ணம்மா, கண்ணம்மா,
இத பாருங்க நம்ம குழந்தைய.
ஐயா எங்க?
இலை இலை,
ஐயா தம்பி, பாத்தீங்களா ஐயா, குழந்தை பிறந்தப்ப கூட வரல. ஐயா வந்துட்டீங்கன்னு கேள்விப்பட்ட உடனே எங்கிருந்தோ பாஞ்சு வந்துடுச்சு தம்பி.
தியாகத்தின் இலக்கணம் நீ. தாய்நாட்டுக்காக பெற்ற அன்னையே பறிகொடுத்து விட்டாயே.
இதெல்லாம் என்னங்க ஐயா, நீங்க பட்ட கஷ்டத்தை விடவா சிறைவாசம் உங்க உருவத்தையே மாத்திடுச்சு ஐயா.
என் ஜென்ம பகைவனாயிருந்தாலும் சரி, சிறையின் வேதனையை அனுபவிக்க நான் சம்மதிக்க மாட்டேன். அப்பா, நான் சம்மதிக்கவே மாட்டேன். நீ எக்காரணத்தை கொண்டு போலீஸ் கையில் அகப்பட்டு விடாதே. கண்ணம்மா என் மகள், அவள் கண்கலங்குவதை என்னால் பார்த்து சகிக்க முடியாது. அவளையும் குழந்தையும் அழைத்துக் கொண்டு நீ பாண்டிச்சேரிக்கே போய்விடு. சுதந்திரம் ஒருவரை அங்கேயே இரு.
ஐயா, மறுபடியும் உங்களை நான் பார்க்க முடியுமா ஐயா?
மறுபடியும் என்ன, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாம் இருவரும் ஒன்றாகவே பிறப்போம். மாடசாமி, உன் போன்ற சுதந்திர வீரர்களை இந்த சரித்திர ஆசிரியர்கள் மறந்துவிட்டாலும் சத்தியம் மறக்காது.
உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கங்க ஐயா.
யாரு? மாடசாமியா?
அம்மா,
போலீசார் கண்ணில் படுமுன் போய்விடு. ஏ ஆண்டவா, துரோகிகளின் பாவக்கண்களுக்கு படாமல் அந்த இளம் தம்பதிகளை காப்பாற்று.
நம்ம ஜனங்களுக்கு உள்ள துரோக புத்தி எப்பங்கய்யா மாறும்? நீங்க உயிரை கொடுத்து உண்டாக்கின கப்பல் கம்பெனியை 4 காசு காசப்பட்டு வெள்ளைக்காரனுக்கே வித்து விட்டானுங்களே. நெஞ்சில் உரமும் இன்று, நேர்மை திறமும் இன்று, வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாழ்க்கையில் வீரரடி. உப்பென்றும் தீனி என்றும்
உள்நாட்டு சேலை என்றும் உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேலை என்றும் செப்பி திரிவாரடி கிளியே, செப்பி திரிவாரடி கிளியே, செய்வதறியாரடி கிளியே. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி பஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடி. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் காதல் கண்டு, சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் காதல் கண்டு சிந்தை இறங்காரடி கிளியே, சிந்தை இறங்காரடி கிளியே, செம்மை மறந்தாரடி கிளியே. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய் சொல்லில் வீரரடி. எப்படியா சொல்றது, சென்னையில நம்ம பாரதியார் காலமாயிட்டாராம். கடைசி வரைக்கும் உங்க நினைவாகவே இருந்தாராம்.
பாரதி ஐயா போய்விட்டாயா?
சுதந்திரம் வாங்காமல் சாக மாட்டேன், சுதந்திரம் வாங்காமல் சாக மாட்டேன் என்று அடிக்கடி சொல்வாயே, அதை எப்படி ஐயா மறந்தாய்? ஐயா, எப்படி மறந்தாய்? நீதான் கம்பன், நான் தான் சோழன் என்று அடிக்கடி என்னை கேலி செய்வாயே ஐயா, என்னை கேலி செய்வாயே. அதையெல்லாம் விட்டு விட்டு போய்விட்டாயா? திலகர் மறைந்தார், அரவிந்தர் துறவியானார், நீ அமரனாகிவிட்டாயா? ஐயோ, எல்லோருமே என்னை தனிமரமாக்கி விட்டு போய்விட்டீர்களே ஐயா, என்னை தனிமரமாக்கிவிட்டு. பாரதி ஐயா, பாரதி, பாரதி ஐயா, பாரதி, பாரதி.
என்னங்க?
நெஞ்சு வலி, நெஞ்சு வலி.
ஐயா, போய் டாக்டர் கூட்டிட்டு வாங்க.
வாசாமணி, பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. எனக்கு அழைப்பு வந்துருச்சு, மீற முடியாத அழைப்பு. நான் இங்கே சாக விரும்பல. என் நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தேன். அவர்கள் மத்தியிலே தான் என் உயிர் போக வேண்டும். என்னை சீக்கிரம் காங்கிரஸ் மாளிகைக்கு எடுத்துட்டு போ, சீக்கிரம் காங்கிரஸ் மாளிகைக்கு எடுத்துட்டு போ.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நீங்க தைரியமா இல்லையா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா, வாங்கய்யா, வாங்க வாங்க.
மாசிலாமணி ஐயா, நம் நாடு திருந்துமா? மக்கள் நலம் பெறுவார்களா?
அதிகமா பேசக்கூடாது டாக்டர் சொல்லிருக்காருங்க.
இல்லை மீனாட்சி, நான் பேசித்தான் தீர வேண்டும். மகனே ஆறுமுகம், நான் சாவதை குறித்து அஞ்சவில்லை. உங்களையெல்லாம் ஏழைகளாக விட்டு போகிறேனே, அதற்காகவும் வருந்தவில்லை. நான் பாடுபட்டு உண்டாக்கிய கப்பல் கம்பெனியை கவிழ்த்து விட்டார்களே, அதற்காகவும் வருந்தவில்லை. ஆனால் ஒரே ஒரு துயரம், தீராத வேதனை, இந்நாட்டின் விடுதலையை, இந்தியாவின் சுதந்திரத்தை பார்க்காமல் என் உயிர் பிரிய போகிறதே, அதற்காகத்தான் வருந்துகிறேன்.
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, நீங்க சாக மாட்டீங்க. சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் நீங்க இருப்பீங்கய்யா, நீங்க இருப்பீங்கய்யா.
ஆமா, நான் உயிரோடு தான் இருப்பேன். சுதந்திரம் ஒருவரை என் ஆத்மா இங்குதான் சுத்திக் கொண்டிருக்கும். மாசிலாமணி, என் இறுதி காலத்தில் நான் சொன்னதாக மக்களுக்கு சொல்லு. வருங்காலம் மகத்தானது. நம் இந்தியா சுதந்திரம் அடைந்தே தீரும். இது சத்தியம். ஆனால் நாம் அடையப் போகும் சுதந்திரத்தை பாதுகாக்க மக்களுக்கு தேசபக்தி வேண்டும். சுதந்திரத்தை பாதுகாக்க மக்களுக்கு தேசபக்தி வேண்டும். இதை மறக்காமல் மக்களுக்கு சொல்லு.
ஐயா, மருந்து சாப்பிடுங்க.
தாகம், தாகம், இது சுதந்திர தாகம் சுட்டெரிக்கிறது. தண்ணீரால் தணியாது. எங்கே அந்த பாட்டு? மகாகவியின் பாட்டு, அந்த அமரக்கவி பாரதியின் பாட்டு. அதை பாடு. அப்போதுதான் என் தாகம் தணியும். நான் தாகமாக இருக்கிறேன். பாடு.
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். என்ற மதன்னை விலங்குகள் போகும், என்ற மதன்னை விலங்குகள் போகும், என்ற மதில்கள் மீட்டு பொய்யாகும் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் உங்கள் அடிமையின் மோகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். பஞ்சமும் நோயும் மெய்யடியார்க்கோ பாரினில் மேன்மைகள் வேறு நீயார்க்கோ பஞ்சமும் நோயும் மெய்யடியார்க்கோ பாரினில் மேன்மைகள் வேறு நீயார்க்கோ தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ தாயும் தன் குழந்தையை தள்ளிட போவோ தாயும் தன் குழந்தையை தள்ளிட போவோ என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் உங்கள் அடிமையின் மோகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று தனியும் இந்த.
வீரர் சிதம்பரனாரின் சுதந்திர கனவை நனவாக்க ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் அணிவகுத்து சுதந்திர போர்க்களத்திலே பலியாயினர். தேச தந்தை மகாத்மா காந்தியடிகள் அரசியல் தலைமையேற்று புதியதொரு மார்க்கத்தை காட்டி அருளினார். பண்டித நேரு அவர்கள் சுதந்திர படையின் தளபதியானார். ராஜதந்திரி ராஜாஜி அரசியலில் அறிவொளி வீசினார். வைக்கம் வீரர் பெரியார் ஈவேரா தேசியத்தை தீவிரமாக்கினார். அஞ்சானஞ்சன் சத்தியமூர்த்தி தம் சொல்லின் வல்லமையால் எதிரிகளை ஆட்டி படைத்தார். ஏழைகளின் நண்பர் காமராஜர் தமிழகத்தின் அரசியல் தலைமை ஏற்றார். சிலம்பு செல்வர் சிவஞானம் செந்தமிழ் வீரம் முழக்கினார். புரட்சி வீரர் ஜீவானந்தம் புயல் போல் சீறி எழுந்தார். 1947 ஆங்கில ஆதிக்கம் அகன்றது. அன்னையின் மணிக்கொடி உயர்ந்தது. சுதந்திர இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் ராஜாஜி தூத்துக்குடியில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் அவர்கள் பெயரிலேயே.